ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மயு. அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்றைய நாள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். இன்று உங்கள் அன்பானவர்களிடம் உங்கள் மன உணர்வுகளை, அதாவது ஃபீலிங்ஸை பகிர்ந்து கொள்ளும் நாளாக அமையும். அதேவேளை குடும்பத்திலோ அல்லது வேலை செய்யும் இடத்திலோ உணர்ச்சி வசப்படாமல் நடந்துக்க முயற்சி பண்ணுங்க. நீங்கள் உணர்ச்சி வசப்படுற மாதிரியான சூழல் உருவாகுது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா உடனே அந்த இடத்த விட்டு கொஞ்சம் நகர்ந்து போங்க. நகர்ந்து போகக்கூடிய சூழல் இல்லை அப்படின்னா கொஞ்சம் தண்ணி குடிங்க. ஒருவேளை நீங்கள் ஏதாவது ஒரு ட்ரீட்மெண்ட்ல இருந்து மருந்து மாத்திரை எடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் மருந்து மாத்திரைகளை கரெக்டாக சாப்பிட்ருங்க. ஒரு நாள் தானே, அதனால் என்ன பரவாயில்ல அப்படின்னு அலட்சியமாக கண்டிப்பாக இருக்காதீங்க. நீங்கள் திருமண வரன் பார்க்குறீங்க அப்படின்னா இன்று அது குறித்த தகவல்கள் வர வாய்ப்புகள் உண்டு. வேலை பார்க்குற இடத்துல இன்று உங்கள் கடின உழைப்புக்கான வெகுமதி கிடைக்கும். நீங்கள் அங்கீகரிக்கப்படுவீங்க. அதனால் உங்களின் அடுத்த இலக்கினை நோக்கி எடுத்து வைக்கக்கூடிய பயணத்துக்கான திட்டங்களை வலுப்படுத்த வேண்டிய நாளாக இன்று அமையும். இன்று உங்களுக்கு ஃபேரி என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்கலாம். இன்று நீங்கள் கொஞ்சம் சூரிய நமஸ்காரம் பண்ணுறது ரொம்ப நல்லது. நான் ஏற்கனவே சொன்னது போல் ஏதாவது ஒரு ட்ரீட்மெண்ட்டில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வெகு விரைவில் குணமடைவீங்க. சூரிய நமஸ்காரமோ அல்லது சூரிய உதயத்தை பார்க்கவாவது செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்க. நான் ஏற்கனவே சொன்னது போல இன்று உங்கள் அன்பானவர்களிடம் உங்கள் மன உணர்வுகளை குழந்தை போல பகிர்ந்து கொள்வீங்க அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லை, கடந்த காலங்களில் மனதுக்கு பிடித்த ஏதோ ஒன்றை மிஸ் பண்ணிட்டதா நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா, அதாவது அது வாய்ப்புகளாக கூட இருக்கலாம். கவலை வேண்டாம், கிடைப்பதற்கான காலம் உருவாகிவிட்டது அப்படின்னும் சொல்றாங்க. ஸோ எல்லோருக்கும் இன்றைய நாள் இனிமையான நாளாக அமைய வாழ்த்துக்கள். மேலும் மயு டிவைன் லைட் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் என்னுடைய இனிமையான நன்றிகள். இன்றைக்கி நான் சொன்ன விஷயங்களில் உங்களுக்கு எது கனெக்ட் ஆகுது அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மேலும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்து ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் மயு. நன்றி, வணக்கம்.